இதெல்லாம் பிந்தின விஷயத்துக்கு இது நம்ம வந்து ஒரு இசையை சொல்றோம் அப்படின்றோம். கிராமத்துல பாத்தீங்கன்னா மனிதன் பிறப்புல இருந்து இறக்குற வரைக்கும் பாட்டுதாங்க. தொட்டுல தொடங்கி சாகுற வரைக்கும் பாட்டுதான். தொட்டில தொடங்கினா தாலாட்டு, சாகும்போது பாடுற பாட்டு ஒப்பாரி. நீங்க தொடக்கத்துல இருந்து நான் நாட்டுப்புற இசைக்கலைஞர் அப்படிங்கிறனால அந்த இசையை நான் என் உயிர் அது அதை சொல்லித்தான் ஆகணும். ஒரு தாலாட்டு பாட்டை கேட்டா உங்களுக்கு எப்படி தூக்கம் ஒரு குழந்தை தாய்ப்பாலில் வீரம் கண்டேன் தாலாட்டில் தமிழை கண்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆக தமிழ் அப்படிங்கிறதும் உறவுகளை சொல்லி அந்த தாலாட்டை தாலாட்டும் போது அந்த குழந்தையோட இதயம் இசைக்கு வசப்பட்டு உறவுகளை கெட்டிப்படுத்தும். இந்த காலத்துல தாலாட்டும் தெரியல, தமிழும் தெரியல. அதனாலதான் பிள்ளைங்களுக்கு தாய்மாமனுக்கு உறவு, அம்மா உறவு, பாட்டி உறவு எல்லாமே தெரியல. ஆராரோ ஆரிரரோ என் கண்ணே நீ ஆரிரரோ ஆராரோ, என் கண்ணாலே கண்ணுறங்கு, என் தங்கோனி கவரிமான் கண் தூங்கு, வாசலில வன்னி மரம் என் தங்கம் உங்க வம்முசங்க ராசகோலம், ராசகோலம் பெத்தெடுத்த என் நீராசாத்தி நீரவிகிளியே கண்ணுறங்கு. இப்படி நிறைய போயிட்டே இருக்கும். நான் பாடினா நீங்க தூங்கிடக்கூடாது, திரும்ப எழுப்புறதுக்கு ஒரு பாட்டு பாட வேண்டியிருக்கும். அதனால இது இசை அப்படிங்கிறது தாலாட்டுல தொடங்குது. அடுத்து விளையாட்டுல பாட்டுல வருவீங்க. கபடி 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 அந்த அது கூட பாட்டா தான். ஒரு விளையாட்டு விளையாடணும் அப்படின்னா ஒரு குடம் தண்ணி எடுத்து ஒரு பூ பூத்தது அப்படின்னு பொம்பளை பிள்ளைகள் பாடுவாங்க. அப்படி கபடி விளையாடும் போது வெத்தலடி வெத்தலை, ஓடமுடி வெத்தலை, பறிக்க போன இடத்துல பிடிச்சி பிடிச்சி நெத்தல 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 அப்படியே மூச்சு கொண்டு போய் அங்க போய் தொடுவோம். விளையாட்டுக்கும் பாட்டு தான் எங்களுக்கு இசை தான். அது மாதிரி கும்மி, கும்மில நீங்க சாதாரண ஊர்ல பாடுற பாட்டு, அச்சியும் குச்சியும் பொன்னால ஆவரம் குச்சியும் பொன்னால வடக்க பார்த்த சந்தனம் மாறிக்கி வலது கையும் பொன்னால. இது கிராமத்து இசை. இந்த கும்மி திரைப்படத்தை இடம்பெற்றிருக்கு. இப்போ உங்களுக்கு அந்த பாட்டு ஞாபகம் இருக்கும். ஆயிரம் தாமரை மொட்டுக்களே வந்து ஆனந்த கும்மிய கொட்டுங்களே, இங்கிரண்டு ஜாதி மல்லிகை தொட்டுக்கொள்ளும் காமன் பண்டிகை, ஓ கோயிலில் காவல் தொழுகை வருதா? ஆக இசை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு பரவிட்டே போகும். அந்த இசை தான் இதயத்தை வசப்படுத்தி. இப்ப எவ்வளவு பேர் மன அழுத்தத்தோட வந்திருக்காங்க, உங்களுக்கு எல்லாம் அவ்வளவு அவ்வளவு மனசு அப்படி லேசா இருக்கும். நின்னா பாட்டு, உட்கார்ந்தா பாட்டு, நடந்தா பாட்டு, வேலை செஞ்சா பாட்டு.
ஒரு ஒப்பாரி ஒண்ணு பாடுங்க. ஒரு ஒப்பாரி ஒண்ணு பாடுங்க.
கடைசியில கடைசியில ஆடி பாடி வேலை செஞ்சா அலுப்பு இருக்காது, அடுத்துல ஆணும் பொண்ணும் சேராவிட்டா அழகு இருக்காதுன்னு சொல்லுவாங்க. கிராமத்துல ஆணும் பொண்ணும் சேர்ந்துதான் வேலை செய்வாங்க. அந்த வேலையோட களைப்பு தெரியாம இருக்கணும்னா அங்கேயும் இசைதான் இருக்கும். ரோட்டோர வீட்டுக்காரி ரோசா பூ சேலக்காரி புள்ள, ரோசா பூ சேலக்காரி, ரோசா பூ சேலக்காரி, காதோரம் கொண்ட காரி கட்ட கட்டழகி எனக்கு கையலக்கு கட்டி காரி குங்கும பட்டழகி நீதான், கையலக்கு கட்டி காரி குங்கும பட்டழகி. ரோட்டோர வீட்டுக்காரியா ரோசா பூ சேலக்காரி, காதோரம் கொண்ட போட்டிருப்பாளாம், அவனுக்கு கை டாட்டா காமிப்பாளாம். அதே மாதிரி கண்ணாடி வளைவு போட்டு கதிரெடுக்க வந்த பிள்ளை கண்ணாடி மில்ல கதிரெடுப்பு பிந்து வரைக்கும் அதுக்கும் பாட்டு தான். எதுக்கு எடுத்தாலும் பாட்டு தாங்க. நீங்க பாட்டு இல்லைன்னா உயிரே இல்லை. எங்களுக்குலாம் அப்படிதான். நம்ம ஐயா மரத்தங்கராஜ் ஐயா சொல்லும் போது சொன்னாங்க, நான் காட்டு வழியா போகும்போது நானே சத்தம் போட்டு போவேன். காட்டுல ஒரு ஓசை எழும். முதல்ல உலகமே ஓ அப்படிங்கிற இசையில தான் இயங்குது. ஓ காற்று தான் இசை. ஐம்பெரும் பூதங்கள்ல காற்றோட இசை இல்லைன்னா நம்மளுக்கு இசையே இல்லை, ஓசை இல்லை, ஒலி இல்லை. தோல் கருவி, துளைக்கருவி, நரம்பு கருவி, உடல் மிடற்று கருவி அப்படின்னு இலக்கியத்துல இலக்கணத்துல சொல்லப்பட்டிருக்கு. tholkappiyam சொல்லக்கூடியது ரெண்டே இசை. அந்த இசைக்கருவிகள் யாழும் பறையும் இருந்ததா அது ஒரு tholkappiyam த்துல குறிப்பிட்டிருக்காரு. யாழ் இசை வந்து இன்ப கருவி யாழ், பறை இசை வந்து தொழிற்கருவி. இப்ப அந்த அதுக்காக ஒண்ணு பாடுறேன் பாருங்க. இப்ப அது வந்து ஒரு திரைப்படத்தை இடம்பெற்ற அந்த பறை வந்ததுனால உங்களுக்கு பாட்டு தெரியுது. நான் அந்த பாட்டையே வந்து இப்ப பிள்ளைங்களுக்கு பாடமா எடுக்கணும் அப்படின்னா அத நான் எழுதி நான் ரெண்டாயிரம் பாடல்களுக்கு மேல இயற்றி நானே மிட்ட வச்சு பாடியிருக்கேன். அதையும் வந்து இந்த கண்டா வர சொல்லுங்க பாட. ஊரெல்லாம் வீடுகப்பா, வீடுகள்லாம் வெளிச்சமப்பா, தந்தவர் ஒருத்தரப்பா, தாமஸ் ஆல்வா எடிசனப்பா, கண்டா வர சொல்லுங்க, எடிசனை கையோட கூட்டி வாருங்க, அவரை கண்டா வர சொல்லுங்க, எடிசனை கையோட கூட்டி வாருங்க. ஐயா நியூட்டன் சொன்னார், எனக்கு நான் அதையும் சேர்ந்து வருது. அம்மா அடி ஆப்பிள் மரம், மரத்து மேல உச்சி கிளை, ஒத்த பழம் விழுந்தா கூட உரைச்சது புவி ஈர்ப்பு விச, கண்டா வர சொல்லுங்க, நியூட்டனை கையோட கூட்டி வாருங்க, அவரை கண்டா வர சொல்லுங்க, நியூட்டனை கையோட கூட்டி வாருங்க. இதெல்லாம் உங்களுக்கு ஈஸியா புரியுதா இல்லையா? எளிதா. யாரு எதை கண்டுபிடிச்சா? இத பாடமா இயலா நீங்க சொன்னீங்கன்னா தெரியாது. நான் ஸ்கூல்ல படிக்கும் போதே பாட்டானா எல்லாருக்குமே சொல்லிக் கொடுப்பேன். அந்த நூற்பா, நான் தமிழ் படிச்சதுனால அந்த நூற்பா பெரிய நூற்பாவா இருக்கும். அதை யாருக்குமே வந்து மனப்பாடம் பண்ணி வைக்க முடியாது. அதனால நான் வந்து சினிமா பாட்டு மெட்டில அந்த நூற்பாவை பாடிடுவேன். அப்ப எளிதா உங்களுக்கு மனசுல வந்து பதிஞ்சிடும். இதுதான் வந்து இசைக்கு உண்டான சக்தி. இந்த இசை இல்லைன்னா மனித இயக்கமே இல்லை. இப்ப தாலாட்டு நீங்க இதுலதான் உங்களுக்கு இது இந்த மாதிரி தெம்மாங்கு இருக்கு, தாலாட்டு இருக்கு, ஒவ்வொரு பாட்டா இருக்குன்னு நான் சொன்னேன். இப்போ இந்த பாட்டு இந்த திரைப்படங்கள்லயே தாலாட்டு பாடல் கேட்டா உங்களுக்கு இன்னைக்கும் வந்து ஒரு பாச உணர்வை சொல்ற மாதிரி இருக்கும். அதே மாதிரி இதயத்தை வருடி கொடுக்கிற மாதிரி இருக்கும். மலர்ந்து மலராத பாதி மலர் போல வளரும் விழி வண்ணமே, வந்து விடிந்தும் விடியாத காலை பொழுதாக விளைந்த கலை எண்ணமே, நதியில் விளையாடி கொடியில் தலை சீவி நடந்த இளந்தென்றலே, வளர்பொதிகை மலை தோன்றி மதுரை நகர் கண்டு பொலிந்த தமிழ் மன்றமே. இப்படி இதே மாதிரி அந்த மனதங்கராஜையா பேசும்போது ஒரு வார்த்தை சொன்னாங்க. தனியா போகும்போது ஏதாவது ஓ ஓ அதே மாதிரி காட்டுல குருவி விரட்டுறவங்க கூட ஆலோலம் ஆலோலம் சோ அப்படின்னு விரட்டுவாங்க. மாட்டு வண்டியை ஓட்டிக்கிட்டு ஊர்ல இருந்து ஒரு விவசாய விவசாயி பொருட்களை ஏத்திட்டு இன்னொரு ஊருக்கு போவாரு. இரவு நேர பயணம்னா மாட்டு வண்டி. அப்போ அந்த மாட்டு வண்டி போகும்போது அவருக்கு மாடும் வழி தெ வழி தவறாது. ஆனா ஒத்தையில போறதுக்கு ஒரு அச்சம். அவர் சொன்ன மாதிரி தனியா போனா ஏதாவது பாடிக்கிட்டே போகணும்ல, ஓ ஓன்னு சத்தம் போட்டே போகணும். அவர் பாடிக்கிட்டே போவாரு. ஆனா அவர் வண்டி போக வேண்டிய இடத்துக்கு கரெக்டா போயிடும். நான் திருநெல்வேலி பொண்ணு, அதனால எனக்கு மேடம் சாதன வீரர் மேடம் தெரியும். முன்னாடியே வந்து நான் பேசும்போது அவங்க எனக்கு மார்க் போட்டாங்க. ஆமா, அதனால அவங்களுக்கு நினைவு இருக்கு. மாடு ரெண்டு மயில வெள்ள மணிக ரெண்டும் திருநெல்வேலி, மணிக ரெண்டும் திருநெல்வேலி, குப்பி ரெண்டும் கும்பகோணம் தக்குமுக்கு தெக்கு தாளம் ஐயா குலுங்குதடி ரோட்டு வழி தடே குத்திக்கு தாளம் ஹோய் தன்னானே நானே தனநானே நானே நன்னே தனநானே நானே நன்னே தன்னானே நானே நன்னே தன்ன நானே தானே தனநானே நானே நன்னே தனானே நானே ஹோய்.